மரியே வாழ்க. எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாகவே வீசிங் ட்ரபிள் எனக்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து கொஞ்சம் ரெண்டாயிரத்தி மூணில் வந்து லாஸ்ட்டில் வந்து நவம்பர் டிசம்பர்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வீசிங் ட்ரபிள் இருந்துச்சு. நான் ஹோமியோபதி டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது கேட்கவே இல்லைன்னு எங்கள் வீட்டில் வந்து சரி இங்கிலீஷ் மெடிசன் கொஞ்சம் போய் பார்க்கலாம், அப்போ கொஞ்சம் கிளியர் ஆகும் அப்படின்ட்டு இங்கிலீஷ் மெடிசன் போகும்போது ஒரு அஞ்சாறு மாதம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வீசிங் ட்ரபிள் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துச்சு. அப்புறம் போன வருஷம் ஒரு ஜூன் ஜூலையில் மறுபடியும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சிச்சு. என்னடா மறுபடியும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நடக்க முடியறதில்ல, ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்போது நான் கோயம்புத்தூர்ல இருக்கிற சாந்தி கிருஷ்ண இருக்கிற டாக்டர் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அவங்க ரெண்டு மூணு மாதம் பார்த்துட்டு இருக்கப்போ வீசிங் கம்மியாக ஆகலை அப்படின்னப்போ, சரி உங்களுக்கு பிளட்டு ரொம்ப கம்மியாக இருக்கமா இருக்குது, சரி நீங்கள் இருக்க ஒரு யூட்ரஸ் செக் பண்ணி பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற ஒரு டாக்டர்கிட்ட சஜஷன் கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தப்போ அவங்க ஸ்கேனுக்கு பிளட் டெஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து பார்த்தப்போ ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்துட்டு யூட்ரஸில் வந்து ஒரு கட்டி இருக்குது, கொஞ்சம் பெரிய கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சரி அப்போ ஆப்ரேஷனுக்கு எங்கே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டப்போ நான் பொள்ளாச்சி ஜிஹெச்சில் பண்ணிக்கிறேங்க, எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு. அப்போ நான் பொள்ளாச்சி ஜிஹெச்சில் வந்து கேட்டப்போ அந்த டைம் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் டைம் அவங்களுக்கு வந்துருச்சு. கிறிஸ்மஸ் நியூ இயர்ஸ்லாம் முடிச்சுட்டு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டப்போ அவங்களும் சரி அப்படின்ட்டாங்க. அப்போ சரி கட்டி ஓரளவுக்கு பெருசு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எவ்வளோ பெருசு இருக்குன்னு நாங்கள் ஓரளவுக்கு இருக்குது அப்படி இருக்க இருக்க வயிறு ரொம்ப பெருசாகிட்டே இருந்துச்சு, உடம்பு பெருசாகிட்டே இருந்தது. அப்புறம் ஆப்ரேஷனுக்கெல்லாம் போகிறப்போ ஜிஹெச்சில் போய் நாங்கள் அட்மிட் ஆகிறப்போ பொங்கல்லாம் முடிச்சுட்டு தான் போய் அட்மிட் ஆனேன். அந்த டைமில் போய் அங்கே இருக்க டாக்டர் நல்லா செக் பண்ணி எல்லாம் இது பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் நல்லா இது பண்ணப்போ எனக்கு யூட்ரஸ் ஆப்ரே எனக்கு பிப்ரவரி ப இருபத்தி நாலாந்தேதி ஆப்ரேஷன் பண்ணோம். யூட்ரஸ்லேருந்து ஸ்கே கட்டி எடுத்தப்போ ஒன்று அறநூறு இருந்துச்சு கட்டியோட சைஸு, நல்லாவே பெருசாக இருந்துச்சு அப்படின்னாங்க. இதில் என்ன அற்புதங்கள் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா எனக்கு பண சிக்கல்கள் வந்துச்சு, உடல் ரீதியான தொந்தரவு வந்துச்சு. நாங்கள் போய் அட்மிட் ஆகுதுன்ன போது ஒவ்வொருத்தரும் அந்த யூட்ரஸ் ப்ராப்ளம்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதியாக சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் எனக்கு எந்த தொந்தரவுமே எனக்கு இல்லை. எனக்கு வீசிங், அந்த வீசிங் எதனால் வந்துச்சுன்னா வயிற்றுல அந்த கட்டி பெருசாக இருக்கங்காட்டி என்னால் நடக்க முடியறதில்ல. வெயிட் ஆக ஆக என்னால் நடக்க முடியாமல் வீசிங் வந்துச்சு. வீசிங்கிறது தனி அந்த இது வரல அப்படிங்கிற மாதிரி எனக்கு இது வந்துச்சு. நான் மாதாட்ட வந்து ஒவ்வொரு டைமும் நான் ஜெபம் பண்ணும்போது எனக்கு வீசிங் குணமாகணும் அப்படின்னு. இதுக்கிடையில தைராய்டு வந்துருச்சு. எதுடா தைராய்டு வந்துச்சு, மாதா கேட்டேன் தைராய்டு போகணும் மாதாவே, சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த தைராய்டு போயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு. எனக்கு ஆப்ரேஷன் முடிச்சு நான் முந்த போன வாரத்தில் போய் செக் பண்ண போகிறேன், எனக்கு தைராய்டு சுத்தமாகவே இல்லை அப்படின்ட்டாங்க டாக்டர். எனக்கு எனக்கு மாதா வந்து இந்த ஆப்ரேஷன் டைமில் பையனோட ஃபீஸ் த ப்ராப்ளம் வந்துச்சு. நம்ம எங்கள் வீட்டில் வந்து அவர் வேலைக்கு போனால் தான் காசுங்கிற சூழ்நிலையில் தான் நாங்கள் வந்துட்டுருக்குறோம். இதுக்கெல்லாம் பையனோட ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் கட்டணும் அப்படின்றப்போ அதுக்கும் பணம் வேணும். என்ன பண்ணுறது மாதாவே, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், எனக்கு வேறு யார்கிட்டயுமே நான் போகிறதுக்கு இல்லை அப்படின்னு மாதாட்ட வேண்டும் போது எனக்கு எதிர்பாராத விதமாக எனக்கு பண உதவி எனக்கு வந்துச்சு. பையனோட ஃபீஸ் கட்டினேன். காலை வே அவர் ரெண்டு மாதம் அவர் வேலைக்கு போவாங்க, ஒரு மாதம் அவர் வீட்டில் தான் இருந்தார். அந்த டைம் எல்லாமே எனக்கு உதவி செய்யறதுக்கு இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டா எனக்கு வந்து கூட யாருமே இல்லை மாதாவே, எனக்கு நீங்கள் மட்டும்தான் துணைன்னு சொன்னிருந்தேன். அந்த டைமில் எதிர்பாராத விதமாக எங்கள் அண்ணி வந்து என் கூட இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து அண்ணி என் கூட இருந்தாங்க.
அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனால் யார் என் கூட இருப்பா, எங்கள் வீட்டில் இவர் வேலைக்கு போகணும், யார் என்னை பார்த்துக்குவா அப்படின்னு பயந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணியோட பையன், எங்கள் அண்ணன் பையன் பெரியவனே, அத்தை நீங்கள் பயப்படாதீங்க அத்தை, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் நான் வச்சு உங்களை பார்த்துக்கிறேன், நீ பயந்துக்காமல் வாங்கத்த அப்படின்னு சொல்லி அவன் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து பார்த்தான். இப்படி நான் மாதாக்கிட்டே இந்த ரெண்டு வருஷமாக நான் வேண்டின ஒவ்வொரு ஜபமாகட்டும், ஒவ்வொரு கருத்துக்களாகட்டும், ஒவ்வொரு விண்ணப்பமும் மாதா எனக்காக ஏற்று என்னை நல்லபடியாக இங்கே வந்து எனக்கு சாட்சி சொல்ல வந்தாங்க. அதற்காக எனக்கு மாதாவுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கிடையில என் மகன்கிட்டையும் நான் சொல்லியிருந்தேன், தம்பி இந்த மாதிரி நான் வர முடியல, நீ போய் எனக்காக சாட்சி சொல்லுன்னு சொன்னான். தம்பி வந்து எனக்காக இங்கே கோயிலில் சாட்சி சொல்லியிருந்தான். எனக்காக ஜெபிச்ச எல்லாத்துக்காகவும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் விரும்புகிறேன்.
கைகள் தட்டி நன்றி.